அதிர்ஷ்டமான கணவன் அல்லது மனைவி யாருக்கு அமையும், அதை ஜாதகத்தை பார்த்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். அந்த வீட்டிற்குரிய அதிபதி கலத்திரஸ்தான அதிபதி. அவர் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 2, 5, 9, 11 அந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடு அல்லது 7ஆம் இடத்துலையே ஆட்சி பெற்றிருக்கலாம் அல்லது உச்சம் பெற்றிருக்கலாம் அல்லது 2, 5, 9, 11 இந்த மாதிரி வீடுகளில் ஏதாவது ஒரு வீடுகளில் குருவினுடைய பார்வையை பெற்றோ சுக்கிரனுடைய பார்வையை பெற்றோ குரு சுக்கிர சேர்க்கையிலேயோ இருந்துட்டா கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரி அமைய பெற்று இருக்கணும். மேலும் இது மட்டும் பத்தாது, மேலும் சுக்கிரனையும் நம்ம பார்க்கணும். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று சிறப்பாக இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் நீசம் பெற்றிருக்க கூடாது சுக்கிரன். அதே மாதிரி ஏலக்குரியவன் நின்றிருக்கின்ற வீடு திதி சூன்ய வீடாகவும் இருக்கக்கூடாது. அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். பெண்கள் ஜாதகமாக இருந்தால் கூடுதலாக செவ்வாயையும் நம்ம கவனித்து பார்க்கணும். செவ்வாய் நீசம் பெற்று இருக்கக்கூடாது. செவ்வாய்க்கு குரு சம்பந்தம் இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்து மேலும் இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். இப்படியெல்லாம் இருந்துட்டா மட்டும் பத்தாது. ஏழுக்குரியவன் மட்டும் நல்லா இருந்துட்டா அவங்களுக்கு அதிர்ஷ்டமான கணவனோ மனைவியோ வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. 8ஆம் இடத்தையும் பார்க்கணும். 8ஆம் வீட்டு அதிபதியும் நல்ல முறையில் இருக்கணும். 8ஆம் இடமும் குரு சுக்கிர சம்பந்தம் பெற்றிருக்கணும். இந்த மாதிரி இந்த அமைப்பெல்லாம் இருந்துட்டா ஒருவருக்கு திருமணம் நடக்கும் பொழுதே அதிர்ஷ்டசாலியான கணவனோ மனைவியோ வருவாங்க. அவங்க வரும்போதே பெரும் பொருள் சேர்க்கையில் வருவாங்க. அதாவது நிறைய பொன் பொருள் கொண்டுட்டு வருவாங்க. நகை நட்டு பணம் பத்திரம் பண்டம் கொண்டு வருவாங்க. பணக்கார மாப்பிள்ளை பெரிய சொத்து சுகத்தோடு அமைவார். சரி ஓகே, எனக்கு இதெல்லாம் இருக்குது, ஆனால் எனக்கு ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தும் எனக்கு அதிர்ஷ்டசாலியான கணவனோ மனைவியோ வரலை, பணக்கார இடத்துல எனக்கு கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அப்போ நம்ம ஜாதக தசாபுத்தியை பார்க்கணும். அது ஏதாவது மோசமான அவயோக கிரகங்களின் தசாபுத்தி அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால அந்த மாதிரி திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கணும். இருந்தாலும் ஜாதகத்தில் இந்த மாதிரி யோகங்கள் இருக்கும் பொழுது ஏழுக்குரியவன் நல்ல நிலைமையில இருந்து சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருந்தார், செவ்வாயும் நல்ல நிலைமையில இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கணவன் வந்த பிறகோ மனைவி வந்த பிறகோ அவங்க பெரும் பொருள் சம்பாதிப்பாங்க. நிறைய பொன் சேர்க்கை பொருள் சேர்க்கை எல்லாமே கிடைக்கும். ஜாதகருடைய கணவனோ மனைவியோ நிச்சயமாக அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க.